இசைப்பிரியா பாலச்சந்திரன் மரணம் குறித்து கொழும்பில் முறைப்பாடு. புதிய போலீஸ் ஊடக பேச்சாளர் நியமனம். கைவிடப்பட்ட வடமாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தின் போராட்டம். யாழில் பசுமை அமைதி விருதுகள் விழா. இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோரின் மரணம் தொடர்பான முறைப்பாடு கொழும்பில் உள்ள காவல்துறை தலைமையகத்தில் உள்ள சட்டப்பிரிவு துணை ஆய்வாளர் அலுவலகத்தில் அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனுக ரணஜக ககந்தகம எனும் சட்டத்தரணியால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் இது குறித்து அறிவிப்பை சட்டத்தரணி தனது பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். குறித்த பதிவில் முறைப்பாட்டு இலக்கம் மற்றும் முறைப்பாட்டின் தற்போதைய நிலை என்பவற்றையும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த விவகாரம் அதிகாரப்பூர்வ சட்ட வழிகள் மூலம் முறையாக விசாரிக்கப்படுவதையும் புறக்கணிக்கப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதே எனது முன்னுரிமை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதிகாரிகள் உடனடியாகவும் முழுமையாகவும் தொடர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ள அவர், இந்த வழக்கு முன்னேறும் போது தொடர்ச்சியான ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி தருணங்களில் சரணடைந்த இசைப்பிரியா பாலச்சந்திரன் உட்பட பலர் கொல்லப்பட்டமை குறித்த போர் குற்றச்சாட்டு விசாரணைகளை கோரி குறித்த சட்டத்தரணி போலீஸ் மா அதிபருக்கு மனு ஒன்றை சமர்ப்பித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதிய போலீஸ் ஊடக பேச்சாளராக உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ உட்லர் நியமிக்கப்பட்டுள்ளார். பொலனறுவை பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் போலீஸ் ஊடக பேச்சாளராக கடமையாற்றிய புத்திக மனதுங்க நியமிக்கப்பட்டதனை அடுத்து புதிய போலீஸ் ஊடக பேச்சாளராக உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ உட்லர் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் நாளை முன்னெடுக்கப்படவிருந்த தனியார் போக்குவரத்து சங்கத்தின் போராட்டமானது தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு இலங்கை போக்குவரத்து சபை துறைசார் தரப்பினர் உறுதி வழங்கியதன் அடிப்படையில் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தின் தலைவர் சிவபரன் தெரிவித்தார். இது குறித்து மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்தும் அவ்வாறான செயற்பாடுகளை நிறுத்தி தனியார் பேருந்துகளின் பாதுகாப்பான சேவையை உறுதி செய்வதற்காகவும் நாளைய தினம் வடக்கில் சேவை முடக்க போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்திருந்தோம். ஆனால் தற்போது இலங்கை போக்குவரத்து சபை வடக்கின் ஆளுநர் மற்றும் துறைசார் தரப்பினர் இனிவரும் காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாதென்று வழங்கிய உத்தரவாதத்துக்கு அமைய குறித்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் பசுமை அமைதி விருதுகள் விழா யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. மாணவர்களிடையேயும் பொதுமக்களிடையேயும் சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களை சூழல் பாதுகாப்பு செயற்பாடுகளில் பங்கேற்பாளர்களாக்கும் நோக்குடன் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஆண்டுதோறும் பசுமை அமைதி விருதுகளை வழங்கி வருகின்றது. மாணவர்களிடையே அகில இலங்கை ரீதியாக நடத்தப்பட்ட சூழல் பொது அறிவு பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களில் முதல் இருநூற்றி ஐம்பது மாணவர்கள் பசுமை அமைதி சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதில் முதலாம் இடத்தை பெற்ற யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் கல்லூரியை சேர்ந்த மாணவிக்கு ஒரு பவன் எடையுள்ள தங்கப்பதக்கமும், இரண்டாம் இடத்தை பெற்ற யாழ்ப்பாணம் மகாயனா கல்லூரியை சேர்ந்த கனிவெளி சுதாஜி வெள்ளி பதக்கமும் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மூன்றாம் இடத்தை பெற்ற மட்டக்களப்பு வின்சன் மகளிர் கல்லூரியை சேர்ந்த டிலுக்சினி டான்சன், மன்னர் சேவியர் மகளிர் கல்லூரியைச் சேர்ந்த ரித்திகா ஆண்டன் பிலிப்ஸ், யாழ்ப்பாணம் மகாயனா கல்லூரியைச் சேர்ந்த கனிமொழி கணேசானந்தன் ஆகிய மூவருக்கும் வெண்கல பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. தாள காவலர் மு க கனகராசா ஞாபகார்த்தமாக வழங்கப்பட்டு வரும் சிறந்த சூழல் நேய செயற்பாட்டாளருக்கான விருதை இந்த முறை பாக்கியநாதன் சசிகுமார், பாக்கியநாதன் ராஜ்குமார் ஆகிய இருவரும் பெற்றிருந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் பணப்பரிசு பகிர்ந்தளிக்கப்பட்டது. மேலும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தால் மாணவர்களிடையே நடத்தப்பட்ட வீட்டுத் தோட்ட போட்டியில் சிறந்த செயற்கையாளர்களாக அடையாளம் காணப்பட்டவர்கள் மாணாக்க உழவர்களாகவும், தாவரங்களை அடையாளம் காணும் போட்டியில் அதிக எண்ணிக்கையான தாவரங்களை அடையாளம் கண்டவர்கள் தாவரதானிகளாகவும் சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தனர். புலம்பெயர் தமிழர் கூட்டமைப்பின் அனுசரணையுடன் இலங்கையில் வழங்கப்பட்டு வரும் சூழல்சார் விருதுகளில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் பசுமை அமைதி விருதுகள் அனைவரினதும் கவனத்தை ஈர்த்த முன்னிலை விருதுகளில் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிகரிக்கும் வாழ்க்கை செலவு தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆளும் தரப்பை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து அரிசி கொண்டு வரும்போது கொமிஷன் அடிப்பதாக குற்றம் சுமத்தி இருந்தீர்கள். ஆனால் தற்போது விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உரமானது தரமானதாக இல்லை. இதற்கு தீர்வு வழங்க எவரும் இல்லை. இன்னொரு புறம் வெளிநாட்டிலிருந்து அரிசியையும் உப்பையும் இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் உரையாடி கொண்டுள்ளது. கடந்த காலத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தால் விவசாயிகளுக்கு நியாயம் கிடைக்குது. வரியை அதிகரித்து வருமானத்தை ஈட்டுவதால் எந்த பயனும் இல்லை. கடன்களை செலுத்துவதற்கான திட்டங்கள் இருக்க வேண்டும். எப்படியே போனால் வாழ்க்கை செலவு அதிகரிக்கும். இது குறித்து என்ன நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பாக விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர், விடுவிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் உள்ளே என்ன இருந்தது, அவைகள் எங்கிருந்து வந்தது என்பது தொடர்பில் முழுமையான தகவல்களை தன்னால் வழங்க முடியும் என்று தெரிவித்தார். ஆனால் அதற்காக என் மீது போதைப்பொருள் வழக்கில் பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி எனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்கப் போவதில்லை என்று அரசாங்கம் உத்தரவாதம் வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ள விடயமாவது, என்னை நீக்குவதற்கு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதை நான் நீதிமன்றத்துடன் பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் எனக்கு பயமாக உள்ளது. அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்குள் என்ன இருந்தது என்பதற்கான பட்டியலை எனக்கு தர முடியும். அது எங்கிருந்து வந்தது, எந்த நாட்டிலிருந்து வந்தது என்பதை வழங்க முடியும். ஆனால் அதை வழங்கிய பின்னர் போதைப்பொருள் வழக்கில் பொய்யாக என் மீது வழக்கு பதிவு செய்து எனது எம்பி பதவியை பறிக்கப் போவதில்லை என்று நிரூபிக்க சொல்லுங்கள். நான் அதை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பேன். இல்லையெனில் நான் வேறு நாட்டுக்கு ஓடிப்போய் அதை அமல்படுத்த வேண்டியிருக்கும். அந்த முன்னூற்றி இருபது கொள்கலன்களுக்குள் என்ன இருந்தது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல பயப்படவில்லை. முழு விவரங்களையும் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் எனக்கு பயமாக உள்ளது. ஆனால் எனக்கு இறப்பதற்கு பயமில்லை. இவர்கள் என்னை தேவையற்ற வழக்குகளில் அவ்வப்போது சிக்க வைத்துக் கொண்டே உள்ளனர். இப்போது இவர்களிடம் போலீஸ் அதிகாரம் உள்ளது. தற்போது இவர்கள் எம்பி பதவியை பறித்து உண்மை வெளிவருவதை தடுக்க முயற்சி செய்கிறார்கள் என அர்ச்சுனா குறிப்பிட்டார்.